அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களே பாதுகாப்பாக இருங்கள். தமிழகத்தை நோக்கி நகரும் மொந்தா புயல் நாளை நாட்கள் அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி எந்த மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். நாளை நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும். எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நம்மளோட சேனல்ல ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது போல மொந்தா புயல் காரணமாக தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமுதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அந்த மாவட்டத்தில் மட்டும் காலை முதல் மாலை வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மொந்தா புயலானது இன்று மாலை தீவிர புயலாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் முன்னதாகவே இந்த மொந்தா புயல் தீவிர புயலாக வலுப்பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆந்திர பிரதேசம் ஒடிசா ஒட்டிய இருக்கக்கூடிய மாநிலங்கள் நல்ல மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சூறாவளி காற்றின் கனமழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த தீவிர புயலானது வடமேற்கு நோக்கி நகர்ந்து இன்று மாலை அல்லது இரவிற்குள் காக்கிநாடாவை சுற்றி இருக்கக்கூடிய மசூலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினம் இடையே ஆந்திர மாநிலத்தில் கரையை கடக்க உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வகம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டனர். இதற்கு முன்னதாக 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இடையிடையே 110 கிலோமீட்டர் வேகத்தில் கனமழை எதிர்பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சூறாவளி காற்று வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இந்த தீவிர புயலாக வலுப்பெற்ற மொந்தா புயலானது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு திசையில் நோக்கி நகர்ந்து இன்று மாலை அல்லது இரவுக்குள் கரையை கடக்க உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வகம் அறிவிக்கப்பட்டனர். இதற்கிடையே மொந்தா புயலானது இன்று மாலை அல்லது இரவிற்குள் கட்டாயம் 90 முதல் 110 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் தான் அறிவிக்கப்பட்டனர். ஆந்திரா கடற்கரை புயல் நெருங்கி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த புயலானது 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். மொந்தா புயலானது இன்று மாலை தீவிர புயலாக வலுப்பெறும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இந்த மொந்தா புயல் தீவிர புயலாக தற்போது வலுப்பெற்றதாக அறிவிக்கப்பட்டனர். ஆந்திர பிரதேசம் ஒடிசாவையொட்டி இருக்கக்கூடிய மாநிலங்கள் நல்ல மழை பெய்து வருவதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக அதிக கனமழை பெய்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த மொந்தா புயல் காரணமாக தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் ஆரஞ்சு அலர்ட் விடுக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த மாவட்டங்களுக்கு அதிகாலை முதலே பல்வேறு இடங்களுக்கு நல்ல மழை பெய்ததாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகளுக்கு மட்டும் முதல் கட்டமாக விடுமுறை விடப்பட்டாங்க. அதே போன்று இன்றைய நாட்கள் அடுத்த சில மணி நேரத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அதாவது இந்த புயல் கரையை கடக்கும் நேரத்தில் கட்டாயம் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர்.
அதாவது அடுத்த 3 மணி நேரத்தில் தமிழகத்தில் கன முதல் மிக கனமழை கொட்டித்திருக்கக்கூடிய மாவட்டங்கள் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும். செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மட்டுமல்லாமல் திருவண்ணாமலை, வேலூர் மற்றும் கோவை, ஈரோடு, திருப்பூர், தென்காசி, தேனி, நீலகிரி, திருநெல்வேலி மட்டுமல்லாமல் கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு நாளை வரை தொடர்ச்சியாக கனமழை பெய்தால் கட்டாயம் இம்மாவட்டங்களுக்கு விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் இன்று நாட்கள், அதாவது இன்று இரவுக்குள் கரையை கடக்கும் அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் இன்று இரவு கரையை கடக்கவில்லை என்றால் தமிழகத்தில் நாளை நாட்களும் தொடர்ச்சியாக கனமழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். இந்த மழை கண்டிப்பாக நாளை நாட்கள் தொடரப்பட்டால் கண்டிப்பாக சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, வேலூர், கோவை, ஈரோடு, திருப்பூர், தென்காசி, தேனி, நீலகிரி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் நாளை நாட்கள் மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளியில் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் முதல் கட்ட அறிவிப்பில் தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்களும் கட்டாயம் தொடர்ச்சியாக கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக 110 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்றுடன் கனமழை கொட்டித்திருக்கும் அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் கரையை கடக்கும் போது ஆந்திர பிரதேச மாநிலங்கள்ல பல்வேறு இடங்களுக்கு அதிதீவிர கனமழை கொட்டித்திருக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் இந்த புயலானது கரையை கடந்த பிறகு தமிழகத்தில் மீண்டும் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும் அறிவிக்கப்பட்டனர். வரக்கூடிய அக்டோபர் மாதம் 29ஆம் தேதி முதல் வரக்கூடிய நவம்பர் மாதம் 3ஆம் தேதி வரை தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது இந்த புயல் ஆந்திரா மாநிலத்தை நோக்கி கரையை கடந்த பிறகு தமிழகத்தில் மிதமான மழை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் கரையை கடக்கவில்லை என்றால் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு தமிழகத்தில் மழையின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல மீண்டும் 2 முதல் 3 புயல் உருவாக உள்ளதாக தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் அமுதா அவர்கள் முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அதன்படி நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல கண்டிப்பாக புயலின் தாக்கம் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக கடலோர மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் வரக்கூடிய அக்டோபர் மாதம் 29 முதல் 30ஆம் தேதி மற்றும் 31ஆம் தேதி ஆகிய 3 நாட்கள் தொடர்ச்சியாக மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 30 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 25 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக கரையை கடக்கும் நேரத்தில் தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களுக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் கரையை கடந்த பின்பும் தமிழகத்தில் தொடர்ச்சியாக மழையின் தாக்கம் நீடிக்குமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது படிப்படியாக மழையின் தாக்கம் குறையும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை கடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கனமழை தொடரும்.
நாளை நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி, மன்னார் வளைகுடா, குமடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 45 முதல் 55 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 65 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொண்டால் மீனவர்கள் நாளை முதல் அடுத்து வரக்கூடிய 3 நாட்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் மழையின் தாக்கம் காரணமாக ஏற்கனவே தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வராங்க. அதாவது ஆரஞ்சு மற்றும் சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்படக்கூடிய மாவட்டங்களுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என தமிழக அரசு முன்னதாக அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்கள்ல பெறக்கூடிய ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அனைத்து பொருட்களும் ஒரே கட்டமாக வழங்கப்பட வேண்டும் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்கள் மற்றும் டிசம்பர் மாதங்கள் ஆகிய தொடர்ச்சியாக 3 மாதங்கள்ல வடகிழக்கு பருவமழை காரணமாக இயல்பை விட கூடுதலாக 59% அளவிற்கு அதிக கனமழை தொடரும் என தற்போது சென்னை வானிலை ஆய்வு மையம் இயக்குனர் அமுதா அவர்கள் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் அக்டோபர் மற்றும் நவம்பர் ஆகிய 2 மாதங்கள்ல கண்டிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒரே கட்டமாக 2 மாதங்களுக்கு தேவையான பொருட்கள் பெற்றுக்கொள்ளும் என அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் கட்டாயம் ரேஷன் கடை வாயிலாக ஏற்கனவே பெற்றுக்கொள்ள வந்திருக்காங்க. அடுத்தபடியாக தமிழகத்தில் இன்னும் சில நாட்களுக்கு மழையின் தாக்கம் தொடரும். அதாவது நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல குறிப்பாக நவம்பர் 5ஆம் தேதி பிறகு தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக மீண்டும் அதிகரிக்க உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் டிசம்பர் மாதங்கள்ல மட்டும்தான் தமிழகத்தில் இயல்பை விட கூடுதலாக அதிதீவிர கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். ஆகையால் டிசம்பர் மாதங்கள்ல கட்டாயம் மீண்டும் ஒரு புயல் உருவாக உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.